அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவிலே விதுர நீதி, Mahabharat திலே விதுரர் என்ற மிகப்பெரிய ஒரு அறிவாளி, ஒரு சத்தியவான் தன்னுடைய அண்ணன் திருதராஷ்டிரன் அவர்களுக்கு சொல்லக்கூடிய நீதி கருத்துக்கள், மிக முக்கியமான வாழ்க்கை நெறிகளை பார்க்க இருக்கின்றோம். தொடர்ந்து பாருங்கள். அண்ணா, கத்தியால் வெட்டிய புண் ஆறும், ஆனால் கடுஞ்சொல்லால் செய்த புண் ஆறாது. பாஞ்சாலியின் கண்ணீர் உங்கள் குலத்தையே அழித்துவிடும். பொறாமைக்காரனிடம் செல்வம் தங்காது. இம்சை செய்பவனிடத்திலே நண்பன் இருக்க மாட்டான். கொடூர புத்தி உள்ளவனிடத்திலே மனைவி தங்க மாட்டாள். சுகிப்பவனுக்கு வித்தை இருக்காது. அதிகமான உணவு உண்டு கொழுத்து இருக்கின்றானே, அவனிற்கு எந்த வித்தையும் கற்றுக்கொள்ள முடியாது. காமம், பேராசை அதிகமானவனுக்கு வெட்கம் இருக்காது. சோம்பேறிக்கு செல்வம் இருக்காது. அண்ணா, உன்னை போல் மன உறுதி இல்லாதவனிடத்திலே எதுவுமே இருக்காது. அறிவு, தானம், பெரியோர்களிடத்தில் மதிப்பு, இல்லாதவர்களுக்கு உதவி போன்ற பண்புகள் ஒருவனுக்கு உயர்வை தரும். பெரியவர்கள் இல்லாத இடம் சபையாகாது. தருமத்தை சொல்லாதவர்கள் பெரியவர்கள் அல்ல. சத்தியம் இல்லாத சொல் தர்மம் ஆகாது. சத்தியம், ஒழுக்கம், நல்ல நெறிகளே ஒருவனை உயர்த்துவதாக அமையும். இரவுக்கு வேண்டியதை பகலிலேயே தேடிக்கொள்ள வேண்டும். மழை காலத்திற்கு வேண்டியதை கோடை காலத்திலேயே தேடிக்கொள்ள வேண்டும். முதுமைக்கு வேண்டியதை இளமையிலேயே தேடிக்கொள்ள வேண்டும். மறுமைக்கு வேண்டியதை இம்மையிலேயே தேடிக்கொள்ள வேண்டும். சீடர்களை குரு தண்டிப்பார், பாவிகளை அரசன் தண்டிப்பான், அதர்மம் செய்தவர்களை யமன் தண்டிப்பான். பாண்டவர்கள் சூதாடுகின்ற பொழுது அதை தடுக்காமல் அமைதியாக இருந்தாய். துரியோதனன், கர்ணன், சகுனி போன்றவர்களிடம் அதிகாரத்தை தந்தால் அது எப்படி தர்மமாகும்? இதை நீயே யோசித்துப்பார் அண்ணா. அகங்காரம், ஆணவம், அதிக பேச்சு, நட்பிற்கு துரோகம் இவைகள் ஒருவனுடைய ஆயுளை அறுக்கும் தீய சக்திகளாக அமைகின்றன. பேராசை, பெண்ணாசை, மண்ணாசை, பொன்னாசை இவற்றை விடுத்து நெறிப்படுத்தி வாழ வேண்டும். குப்பை இல்லாத இடத்திலே விழும் நெருப்பு அணைந்து விடுவது போல தீய எண்ணங்கள் இல்லாத ஒருவனுடைய மனத்திலே ஒருவனுக்கு வரும் துன்பங்கள் தானாகவே அணைந்து போகும். சம்சாரத்தில் இருந்து கொண்டு தன் காரியத்தை செய்யாதவன் முட்டாள்.
அதுபோல் சாதுவாக இருந்து கொண்டு தன் காரியத்தை மட்டுமே செய்யக்கூடியவனும் மிகப்பெரிய முட்டாள்தான். தன்னால் முடிந்ததை தக்கவர்க்கு கொடுக்காமல் இருப்பதும் குற்றம். தகுதியற்ற ஒருவருக்கு கொடுப்பதும் குற்றம். தானம் செய்யாத பணக்காரனும் முயற்சியற்ற ஒரு ஏழையும் எவ்வித பயனும் மற்றவர்கள். அண்ணா, மனைவி, பணியாள், தன்னுடைய மக்கள் இம்மூவரையும் ஒருவன் பேணி பாதுகாக்க வேண்டும். இவர்கள் நம்மை நம்பியே உள்ளார்கள். அண்ணா, அறிவில் குறைந்தவர்கள், முகஸ்துதி செய்பவர்கள், பேராசைக்காரர்கள், சுயநலவாதிகள் இவர்களுடன் எக்காரணம் கொண்டும் எந்த கருத்தையும் ஆலோசனை செய்யாதீர் அண்ணா. தேவர்கள், முன்னோர்கள், சன்னியாசிகள் அனைவரும் வணங்கத்தக்கவர்கள். சோம்பல், அச்சம், முயற்சியின்மை, விரைந்து செயல்படாமை போன்ற குற்றங்களை எல்லாம் நீக்க வேண்டும். பசுக்கள், விவசாயம், மனைவி, கல்வி இவற்றை பேணி பாதுகாக்க வேண்டும். இவற்றை நம் கண்காணிப்பிலேயே வைத்து கொள்ள வேண்டும். அதுவே ஒருவனுடைய முன்னேற்றத்திற்கு வழியாகும். இந்த அறிவுரைகள் அனைத்தும் மிகப்பெரிய சத்தியவான் விதுரன் அவர்கள் தன்னுடைய அண்ணன் திருதராஷ்டிரன் அவர்களுக்கு சொன்ன அறிவுரைகள் மட்டுமல்ல, இவைகள் நமக்கும் பொருந்தும். இவற்றை வாழ்நாளில் மேற்கொண்டு வாழ்வில் நலம் பெறுவோமாக.